ஸோ இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் வியூவர்ஸ், ஒரு சீரியஸான விஷயத்தை பேசணும்னு நான் நினைக்கிறேன். கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா க கஜா புயல் காரணமாக தமிழகத்தில் டெல்டா மாவட்டம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்குது. நாம் அங்கே இருக்க மக்களுடைய வாழ்நிலை எல்லாமே பாதிக்கப்பட்டு அங்கே இருக்க மக்கள் தங்களுடைய நிலம், வீடு, ஆடு, மாடு எல்லாமே இழந்து இன்றைக்கி நடு ரோட்டில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட ஒரு வேளை உணவு இல்லாமல் இருக்காங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. ஒரு வேன் போகுது, அந்த வேனை துரத்திக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் குழந்தைங்க எல்லாருமே ஓடி வந்துட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த வேனில் சாப்பாடு போயிட்டு இருக்குது. அதுவும் அந்த தீந்து போயிடுச்சு சாப்பாடு. அந்த வேனில் இருக்க பசங்க எல்லாம் சொல்கிறாங்க சாப்பாடு தீந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வேனை விடாமல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கையேந்துட்டு அண்ணா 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 அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பா அவங்க வண்டியில் இருக்கவங்க சொல்கிறாங்க, இல்லைப்பா சாப்பாடு தீர்ந்துருச்சு, வண்டியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றாங்க. அங்கே கீழே இருக்க பையன் சொல்கிறான், அண்ணா இல்லைனா தங்கச்சின்னா தங்கச்சி சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு வரான். நமக்கெல்லாம் சோறு போட்டவங்க இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு கூட இல்லாமல் அந்த வண்டிக்கு பின்னாடி கெஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே மனசு கலங்கிருச்சு. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. இன்னும் அந்த உதவி பண்ண காசு போய் கடைசி கோடியில் இருக்க ஒரு விவசாயிக்கோ எந்த ஒரு குடும்பத்துக்கும் இன்னும் போய் சேரலை. நம்ம கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுத்து உதவுன காசு பார்த்தீங்கன்னா இன்னமும் பெரிய பெரிய ஆளுகிட்ட தான் இருக்குது. அது இன்னும் போய் சேராம தொண்டு நிறுவனங்கள், இளைஞர்கள் தான் அந்த உணவை கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த உணவு பத்தாம பல பேர்கள் வந்து இறந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. மேலும் இன்னொரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புயல் வந்துச்சு, மக்களுக்கு உதவி செஞ்சாங்க, கொண்டு போயிட்டாங்க. இந்த மின் ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா இரவு பகல் பார்க்காம நமக்காக அந்த ஊரில் வெளிச்சம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் கரண்ட் கம்பியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான நிதியை ஒதுக்கணும், அவங்களுக்கான சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்களும் மின் ஊழியர்களுக்கு வந்து சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கணும், அவங்க இந்த புயல் காலத்தில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கான சம்பள தொகையை வந்து உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். இப்போ கூட விஜயகாந்த் அவர்களும் அறிக்கை ஒன்று விட்டிருக்காங்க. கஜா புயலால் பாதிக்கப்பட்டு அங்கே இருக்க மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கும் தேவையான ஊதியங்களை கொடுக்கணும், அவங்களுக்கான சேஃப்டி பொருளை, க்ளவுஸு, அந்த ப்ளீச்சிங் பவுட்ரு, அவங்களுக்கு தேவையான அந்த வேப்பெண்ணெய், அவங்க கை கழுவக்கூடிய அந்த டெட்டால், எல்லா விதமான பொருட்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேமுதிக சார்பாக வந்து விஜயகாந்த் அவர்கள் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. கஜா புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா பல தென்னை மரங்கள், பல குடிசை வீடுகள் எல்லாமே இடிஞ்சு போச்சு. அங்கே மழையோட தண்ணியோட அளவு வந்து தேங்கி அங்கே கொசுக்கள் எல்லாமே உற்பத்தி ஆகி அங்கே இருக்க மக்கள் எல்லாமே டெங்கு, மலேரியா இப்படி எந்த ஒரு நோயினாலையும் பாதிக்கப்படக்கூடாது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தணும். வேறு ஊரில் இருக்க துப்புரவு பணியாளர்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அங்கே நியமிக்கணும். அங்கே இருக்க எல்லா இடங்களையும் இன்னும் சுத்தப்படுத்தணும். மேலும் சுத்தப்படுத்தி கொடுத்தா தான் அங்கே இருக்க மக்கள் வந்து நோய் இல்லாமல் இருப்பாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா துப்புரவாளர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வந்துகிட்டு இருக்காரு. விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தான் பார்ப்பாரு.
மக்கள் அப்படின்றது அவருடைய மக்கள், எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் பார்க்கக்கூடியவர். ஸோ அதனாலேயே அவர் மக்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குது. டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்த நோயை தான் சுகப்படுத்துவாங்க. ஆனால் துப்புரவாளர் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரப்போகிற நோயை கூட சுத்தப்படுத்துவாங்க. ஏன்னா பெரிய பெரிய பணக்கார வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து குப்பை தொட்டியில் தூக்கி டேரெக்டாக போடுவாங்க, கீழே இறங்கி வந்து போட மாட்டாங்க. நம்ம வீட்டிலேயே நம்ம அம்மா சொல்லுவாங்க, போய் குப்பை தொட்டியில் போட்டு வா, குப்பைக்காரங்க வந்திருக்காங்க பாடுறா அப்படின்வாங்க. குப்பையெல்லாம் நம்ம உருவாக்குறோம், ஆனால் சுத்தம் பண்ணுறது அவங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவங்க தான் சுத்தக்காரவங்க, நம்ம தான் குப்பை போடுறோம், அப்போ நம்ம தான் குப்பைக்காரவங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுக்கணும், அவங்கள நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற பேரில் பார்த்தீங்கன்னா தேமுதிக சார்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து அவங்களுக்கு சம்பளம் வந்து உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நம்மளும் ஒவ்வொருத்தவங்களுக்குமே மரியாதை கொடுக்கணும். அவங்க செய்யக்கூடிய தொழில், அவங்களுடைய வருமானம், அவங்க யார் என்ன அப்படின்றத நினச்சிட்டு நம்ம வந்து அவங்கள தாழ்த்தக்கூடாது. நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு உயர்ந்த இடத்துல கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து கண்டிப்பாக கடவுள் வந்து நம்ம உயர்த்துவார். அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பார்த்தீங்கன்னா இன்னும் டெல்டா பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது பெரிய உதவியோ சிறிய உதவியோ நம்மளால் முடிஞ்ச ஐநூறுரூவா ஆயிரரூவா அனுப்புனா கூட போதும். அங்கே இருக்க ஒரு சின்ன குழந்தை அதுக்கு போய் சாப்பிட்டா கூட போதும், நம்மளால் இங்கே பிரயோஜனப்பட முடியும். நம்ம ஏதோ தேவையில்லாத விஷயத்துக்கோ படம் பார்க்குறதுக்கோ போய் ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவான்னு சொல்லிட்டு விடிய காலையில் நாலு மணிக்கு போய் நின்று டிக்கெட் எடுத்து பார்க்குறோம். பார்க்க வேணாம்னு சொல்லலை, கண்டிப்பாக அது உங்களுடைய காசு, நீங்கள் சம்பாரிச்சது பாருங்கள். ஆனால் இன்னமும் ஒரு மேலே உணவு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். அரசியல்வாதிகள் செய்வாங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ப முடியாது. நம்ம மக்களுக்கு நம்ம தான் செய்யணும். ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு அனுப்பி வைங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யட்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜயகாந்த் அவர்கள் பல முடிவுகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி அவங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சோறு போட்டவன் என்றைக்குமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. தமிழரோட பண்பாடு. வீட்டுக்கு வந்துட்டீங்களா சாப்பிட்டோம்னு கேட்கக்கூடியது நம்மளுடைய தமிழரோட பண்பாடு. ஸோ அதுபோல் கண்டிப்பாக அந்த சோத்துக்கு யாருமே கஷ்டப்படக்கூடாது. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். மேலும் இது போன்ற பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியான தகவலுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.